உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் Bavani Sanmugam, யாழ்ப்பாணத்திலிருந்து. தற்போது தேர்தல் முடிவுகள் வெளியாகி அனுரா ஜனாதிபதி அவர்கள் பெரும்பான்மை அடைஞ்சிருப்பதாகவும் மற்றும் யாழ்ப்பாணத்தில் சில வேட்பாளர்கள், அது யாரென்று இன்னும் சரியாக தெரியவில்லை. அது எப்படியாவது ஒரு மதிய வேளை அளவிலே எங்களுக்கு எல்லாமே தெரிந்துவிடும். அதுக்குள்ளே சில நேரங்களில் அர்ச்சுனா வாரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னால் அர்ச்சுனா வந்து அனுரான்ற சிஸ்டம் தான். அனுரா திசாநாயக்கா அவர்கள் வந்து தன்னுடைய சிஸ்டத்துக்காக தமிழ் பகுதியில் கொண்டு வந்து நையாண்டி மேளம் அடிக்க விட்ட ஒரு ஆள் தான் அர்ச்சுனா. அதை நான் வேலைக்கே சொல்லி கொண்டு வந்தேன். இப்போ இது முடிஞ்சுது. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி சொன்னால், அடுத்த வந்து மாவீரர் நாள் தானே எங்களுக்கு. அப்போ இதுக்குள்ளே வந்து நிறைய தளபதிமார், தளபதிமாற்ற பெற்றோர்கள் அப்படியே எல்லாரும் வருவினம். என்னென்னு சொல்லி சொன்னால் அந்த ஒரு நாளைக்கு அழுது போட்டு போகிறதுக்கு இங்கே மாவீரர் துயிலும் இல்லத்தில். அப்போ இதை வச்சு நான் ஒரு கதை ஒன்று சொல்ல போகிறேன். இவர்களுக்கு இந்த மாவீரர் நாள் கொண்டாடுறதுக்கு தகுதி இருக்கா? நான் வேலைக்கு இங்கே என்னுடைய உறவினர்களுக்கு சொல்லியிருந்தேன், இந்த முறை மாவீரர் நாள் கொண்டாடக்கூடிய ஒரு சூழ்நிலை வராது. ஏன்னு சொல்லி சொன்னால் மாவீரர் நாள் வந்து களியாட்ட நிகழ்வில்லை, ஒரு டிஸ்கோ டான்ஸ் ஆடி போட்டு போகிறதுக்கு. மாவீரர் நினைவு கூறுற இடத்துல வந்து நாங்கள் சுத்தபத்தமாக வாழ நிற்க வேணும். இப்போ இங்கே இருக்கிற சமூகம் வந்து நாளைக்கு ஒரு பியர் போத்தில் கொண்டு போய் மாவீரர்களுக்கு வச்சு விளக்கேற்றி அஞ்சலி செலுத்தினாலும் அதில் தட்டி கேட்குறதுக்கு யாரும் இல்லை. அதை சரியண்டு வாக்கு போடுற ஆட்கள் தான் இருக்கணும். அப்போ இதை வச்சு கொண்டு நான் ஒரு கதையை ஒன்று சுருக்கமாக சொல்ல போகிறேன்னு சொல்லி சொன்னால், ரெண்டாயிரத்தி மன்னிக்கோணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் மாவீரர் நாளுக்காக பெற்றோர்கள் கௌரவிப்பு நிகழ்வில் வந்து கிளிநொச்சி மத்திய கல்லூரியில் வந்து யோகி என்ன ஒரு விடயம் ஒன்றை சொல்லியிருப்பார். அதில் பிறகு தான் அவருக்கு அவ்வளோ பிரச்சனைகளும் வந்து அந்த மக்கள் முன்னணி என்ற அந்த கட்டமைப்பே வீழ்ச்சி அடைஞ்சது. அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு சொல்லி சொன்னால், மாவீரர்களோட பெற்றோர்களோட கதை கேட்கல, இப்போ ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு கவலை என்று சொல்லி சொன்னால் அம்மா அழுது கொண்டே இருப்பாள். அப்பா அம்மா என்ன செய்வினம்னு சொன்னால் அந்த கவலையை மறக்கிறதுக்கண்டு குடிச்சு வெறுப்பினம். அப்போ அதே அவர் அங்கே சொல்கிறார், அந்த மாவீரர் உரையில் அப்பா அம்மாருக்கு சொல்கிறார், நீங்கள் வந்து உங்களோட பிள்ளைகள் மரணித்து விட்டார்கள், வீரச்சாவடைஞ்சு விட்டார்கள் என்றதுக்காக நீங்கள் அழுது கண்ணீர் வடிக்கிற அம்மாமார் ஒரு பக்கம் இருக்க, குடித்து வருகிற அப்பாமார் ஒரு பக்கமாக நினைக்காமல் அவர்களை வந்து இந்த மண்ணுக்காக அவர்கள் தான் இந்த இனத்தின் விடுதலைக்காக வீரச்சாவு அடைஞ்சவர்கள் என்றதை வந்து அதை வீரமாக ஏற்றுக்கொண்டு நீங்கள் பயணிக்க வேணுமென்றதுக்காக அவர் அப்படி கதைக்கிறார். அப்போ அப்படி கதைச்சா பிறகு போராளிகள் போர்க்கொடி தூக்கினார்கள், ஜோகி என்ன இப்படி கதைக்கவான்னு சொல்லி. அதனால தான் ஜோகி அன்னைக்கு அந்த பிரச்சனையை அங்கே இருந்தால் ஆரம்பித்தது. ஆனால் அவர் சொன்னதில் எந்த ஒரு தவறும் இல்லைன்றதை இன்றைக்கு நாங்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறோம். இத்தனை வருடங்கள் கடந்து யோசிச்சு பாருங்க, தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டென்றால் இன்றைக்கு வந்து இந்த முப்பத்தி ரெண்டு வருடங்கள் கழித்து அது நிகழ்ந்திருக்கதா நிகழ்ந்து இருக்கிறதாகத்தான் நான் பார்க்குறேன். அன்றைக்கு கவலை என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அப்பாமார் குடித்ததை, அப்பாமார் உண்மையிலேயே அவ குடிகாரர்கள் தான். இந்த கவலை என்று சொல்லி அந்த போதையை வந்து தாங்கள் அனுபவிக்கிறதுக்காக இந்த கவலையை சாட்டிவினோம். அப்போ அந்த கவலைக்கு குடித்த அப்பாமார் அவர்கள் கவலைக்கு குடிக்கையில் தங்களுடைய சுகத்துக்காக குடித்தது. இதில் யாரும் மாவீரர் பெற்றோர்கள் இருந்தால் குறை நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நாங்கள் எங்களுக்கும் மாவீரர்கள் இருக்கிறார்கள், எங்களோட உறவினர்கள் என்று சொல்லி பெருந்தொகையான மாவீரர்கள் இருக்கிறார்கள் தான். அப்போ அந்த கவலைக்கு குடித்த பெற்றோர்களை பார்த்து பார்த்து வளர்ந்த சந்ததி இன்றைக்கு வந்து எப்படி நிற்கணுமன்றதை நீங்களே யோசிச்சு பாருங்க. இதில் வந்து நாங்கள் கவலைப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஏன்னு சொன்னால் மாவீரர்களுடைய கடலில் கடைசி லட்சியம், அவர்களுடைய இலக்கு வந்து தமிழீழம்தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதில் வந்து ஒற்றை தமிழன் இருக்கும் வரையும் பயணம் செய்வான்ன்றது அது நான் இல்லாமல் போனால் கூட அது உறுதியாக நடக்கும். அப்போ இதில் வந்து நாங்கள் வந்து ஆசனங்களை நோக்கி பயணிப்பவர்கள் அல்ல. நான் ஒருபோதும் ஆசனங்களை நோக்கி பயணிக்க மாட்டேன். அதே போல் என்ன போல் நிறைய பேர் இருப்பார்கள் இந்த ஆசனத்துக்கு போட்டி போடுறார்கள். ஆனால் இந்த சமூகத்தில் வந்து அரசு சீரில்லாமல் இருக்கிறதால வந்து நிறைய தவறுகள் நடந்துடுது. இப்போ வன்னியில் வந்து இறுதி நேரத்தில் யுத்தம் முடிஞ்சா போல் எங்களுடைய பெண்களை வந்து ஆடை இல்லாமல் இந்த உலகம் பார்த்தது. அதே போல் இந்த யுத்தம் முடிஞ்சு இந்த பதினஞ்சு வருஷத்தில் யாழ்ப்பாணத்தில் வந்து ஆடை இல்லாத பெண்களை வெளியால் காட்டின சமூகத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்போ நிறைய பேர் நினைப்பார்கள் என்னென்னு சொல்லி சொன்னால், தாங்கள் இதுக்குள்ளால தப்பி அனுராவோட போனால் போல கூட தங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்குமெண்டு. ஆனால் இன்றைக்கு நடந்த இந்த பிரச்சாரம், தேர்தல் முடிவல்ல, இந்த தேர்தலுக்காக நடந்து முடிஞ்ச இந்த பிரச்சாரம், இந்த மூன்று மாத பிரச்சாரத்தில் இருந்து வன்னியில் வீழ்ச்சிக்கு என்ன காரணம், எங்கே அந்த வீழ்ச்சி ஆரம்பித்தது, அந்த வீழ்ச்சிக்குரிய அத்திவாரமார் அடிக்கலார் எப்படி வன்னிக்குள்ள புலிகளுக்குள்ள பூதம் பூந்து எல்லாத்தையும் குழப்பினதென்ற தரவுகளை எடுப்பவர்களுக்கான நிறைய தகவல்கள் இந்த பிரச்சாரத்தின் ஊடாக எடுக்கப்பட்டிருக்கின்றதுதான் உண்மை. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதம் பத்து மாதத்துக்குள்ள எங்களோட ஊரிலேயே வந்து நிறைய பொம்பளை பிள்ளைகள ஃபோட்டோக்களை வந்து விபச்சாரிகளாக விலைமாதுகளாக காட்டி பதிவேற்றம் செய்த சமூகம்தான் இந்த சமூகம். இந்த சமூகம் வந்து மாவீரர் நாள் கொண்டாடுறதுக்கு தகுதி இல்லைன்றதை நான் நிரூபித்து காட்டியிருக்கிறேன். இது தான் என்னுடைய வெற்றி. எனக்கு வெற்றி ஆசனம் இல்லை, சரியா? அந்த ஆசனத்தில் இருந்தால் கூட இந்த கேவலத்தை இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து செய்தவன் யாராக இருந்தாலும் ஆசனத்தில் இருந்தால் கூட சட்டத்தின் முன்னால் நிறுத்தி நீங்கள் வெளியே அவனுக்கு தண்டனை கொடுக்கணுன்றதை நான் ஏற்கனவே என்னோடு தொடர்பு கொண்டு கதைச்சவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் வந்து இன்றைக்கு நாங்கள் இருக்கிற நிலைமையில எந்த ஒரு பாரதூரமான முடிவுகளுக்கு நீங்கள் போகக்கூடாது. உங்களுக்கும் சட்டம் செயற்படுத்த முடியும். அந்த சட்டத்தின் ஊடாக சமூக கிருமிகளை நீங்கள் கொலை செய்ய வேணும் என்ற முடிவை நான் ஏற்கனவே கொடுத்துருக்கிறேன். அதன்படி இந்த த யாழ்ப்பாணத்தில் விளைஞ்ச விதைக்கப்பட்ட இந்த கிருமிகளை களையெடுக்கிற வேலையை இந்த தமிழ் தேசியம் என்று சொல்லி தமிழ் பெற்றோட பயணிக்கிற சட்டவாளர்கள் கவனத்தில் எடுத்து உங்களுடைய அந்த வழக்குகளை மேற்கொண்டு தொடர்ந்து அவன் யாருடைய குடைக்குள்ளே ஒளிச்சிருந்தாலும் நீங்கள் வெளியில் இழுத்து கொண்டு வரணுமென்றது நான் சொல்லிக்கொள்கின்றேன். பார்ப்போம், இந்த மாவீரர் நாள் கொண்டாடுறதுக்கு எந்த உத்தமர்கள் தயாராக இருக்கணுமென்றதே நான் பார்க்க போகிறேன். அப்படி நீங்கள் மாவீரர் கொண்ட நாள் கொண்டாடினீர்களாக இருந்தால் யூதர்கள் மூன்றாவது கோயில் கட்டுறதுக்கு தவம் இருந்த ஒரு கதையாகத்தான் முடியும். இது சம்பந்தமாக இப்போ தொடர்ந்து நாங்கள் இப்போ மாவீரர் பற்றி கதைக்கத்தானே போகிறோம். அடுத்தடுத்த காணொலியில் கதைப்பேன். நன்றி, வணக்கம். ஜோய் என்ன வந்து அன்றைக்கு துரோகியாக இருந்திருக்கலாம், அவர் ஒரு ஞானி என்றதை இன்றைக்கு முப்பத்தி ரெண்டு வருடம் கடந்து நான் அவருடைய ஒரு மாணவியாக நான் இதை சொல்கிறதில் பெருமைப்பட்டு கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.